ஏங்க மாமா, தலை குனிஞ்சு இருக்கிறது கதிருக்கு வேணாதான் நல்லதாக்கலாம். ஆனா என்ற மாமா தலை நிமிர்ந்து தான் இருக்கணும்.
என்னடி சின்ன கவுண்டர் படம் பார்த்துட்டு வந்தியா? அந்த டைலாக்கெல்லாம் எனக்கிட்ட சொல்லிட்டு கிடக்குற. மனுஷனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதுல காமெடி வேணுமா காமெடி? இப்போ என்னத்துக்கு இப்போ எனக்கு ஐஸ் வைக்கிற?
இப்ப என்ன மாமா பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு இப்படி மூஞ்சி தொங்க போட்டு கிடக்குறீங்க?
என்னடி தெரிஞ்சுதான் பேசுறியா இல்லை தெரியாது பேசுறியா? இன்னும் துணி எடுக்கணும், வீட்டுக்கு பலகாரம் செய்யணும், இன்னும் பசங்களுக்கெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுக்கணும். எப்படி இருபதாயிரம் பணம் வேணுமாக்கும்? இப்போ என்னத்தை செய்யறதுன்னே எனக்கு புரியாது இருக்குது. பத்து பத்தாத்துக்கு உனக்கு வேற புடவை எடுத்துக்கணுன்ட்டு ராமாயணம், உனக்கு எடுக்கணும், எங்கள் அம்மாவுக்கு எடுக்கணும். ஸோ முடியல என்னால்.
ஏங்க மாமா, எனக்கு புடவையெல்லாம் வேணாம் சரிங்களா?
என்னடி சொல்ற, உனக்கு புடவை வேணாவா?
ஆமா மாமா, இந்த சுடிதாரு, அதுக்கப்புறம் இந்த டாப்பு, அதுக்கப்புறம் இந்த புடவையெல்லாம் வேணாங்க மாமா. இப்ப புதுசா எல்லாம் கவுன் போடுறாங்கல்ல, என்னமோ சொல்றாங்களே மாமா, அது பேர் வேற வரமாட்டது, வாயிலே இருக்குது. அந்த மாதிரி கவுனு வாங்கி கொடுத்துருங்க மாமா, எனக்கு புடவையெல்லாம் வேணாம்.
ஏண்டி வாயில காரி துப்பிடுவனாக்கும். உனக்கு இந்த வயசுல எதுக்கடி கவுனு வேற கவுனு?
இங்க பாருங்க மாமா, சும்மா கத்திட்டு கிடக்காதீங்க. வருஷத்துல ஒரு நாள் தான் தீபாவளி வருதாக்கும். அந்த தீபாவளியை கூட நல்ல முறையில கொண்டாட விட மாட்டீங்களா? எனக்கெல்லாம் கவுனு தான் வேணும் சொல்லி போட்டேன்.
ஏண்டி போன வாரம் தாண்டி ஒரு புடவை எடுத்த, அது என்னடி செஞ்ச?
ஏங்க மாமா, போன வாரம் கீதா வீட்டுல ஃபங்க்ஷன் இல்லைங்களா, அதுக்கு அந்த புடவையே கட்டிட்டு போயிட்டேங்க மாமா. இப்போ எனக்கிட்ட எந்த புடவையும் புது புடவை இல்லைங்க மாமா. எனக்கெல்லாம் தெரியாதுங்க மாமா. எனக்கு தீபாவளிக்கு எனக்கு கவுன் தான் வேணுமாக்கும் சரிங்களா? உங்களால வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் மகளிர் குழுவுக்கு பணம் கொடுத்தீங்களே கட்டிருங்கன்ட்டு, அதனால நீங்க இப்போ துணி எடுத்து கொடுக்கலன்னா அந்த பணத்துல எடுத்துட்டு போய் நான் கவுன் வாங்கிட்டு வந்துடனாக்கும்.
அப்படி இப்படி நம்ம மகளிர் குழுவுக்கு பணம் கட்டாத போய் துணியை எடுத்துட்டு வந்துட்டேன், உன்னை கொன்னே போட்டுருவேன் மீனா. நானு
அப்படியே நான் சொல்றதும் கேட்டுக்காங்க. எனக்கு தீபாவளி கவுன் தான் வேணுமாக்கும். தீபாவளிக்கு அந்த கவுனை போட்டு இந்த காலனி பூரா சுத்தணுமாக்கும் சரியா? கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்காங்க. நான் வரேன்.
கொஞ்சமாச்சும் இவளுக்கு வருத்தம் இருக்குதா? ஆ, எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைலாம் விட்டுட்டு இவ்வளோ கவுன் தான் வேணுமா கவுனு? ஏன் அதுக்கு நைட்டியே போட்டுனே தெரு பூரா திரும்பினாவே வருஷம் முன்னூத்தாலும் நைட்டியில் தான் திரும்பிட்டு கிடக்குறாங்க. ஏன் அதுக்கு நைட்டு போட்டு திரும்பினா என்ன? இது கவுனே வேணுமா கவுனே?
என்னங்க சத்தம்?
புலம்பிட்டு இருக்கிறேன்டி, அது கூட புலவும் கூடாதான் அந்த வீட்டில்.
சரி சரி, நல்லா புலம்புங்க. ஆனா கவுனு வாங்குற மாதிரி புலம்புங்க.